இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முப்பது ஏக்கர் ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் வந்து அமைஞ்சிருக்குங்க. கட் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்கனால வழித்தடத்தை பற்றி எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. ரோட்டை விட்டு இறங்குன்னா நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி தான். டோட்டலாக பார்த்தீங்கன்னா முப்பது ஏக்கர் ஒரே ஃப்ளாட்டாக செவ்வக வடிவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் இபி சோர்ஸோ வாட்டர் சோர்ஸும் எதுவும் கிடையாதுங்க. வெறும் தரிசு நிலமாக தான் இருக்குதுங்க. கொஞ்சம் நஞ்சம் அங்கங்கே வந்து பாறைகள் வந்து இருக்குது. மண் பார்த்தீங்கன்னா சரளி மண், அங்கே செம்மண் சரளி மாதிரி இருக்குதுங்க. டோட்டலாக முப்பது ஏக்கருங்க கட் ரோட் பேஸ்லேருந்தே இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எதுக்கு சூட்டபிள்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி அமைப்பதற்கோ இல்லை சோலார் பிளான்ட்டுக்கு நல்ல ஒரு சூட்டபிள் பிளேஸ்னு கூட சொல்லலாங்க. நிலத்தினோட உரிமையாளர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை வந்து முப்பது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. விலை வந்து நெகோசியேஷன் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்குன்னா நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். நியர்பையில் என்ன மார்க்கெட் போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து பேசி பண்ணி கொடுக்குறேங்க. மேலும் நிலம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய உங்கள் நண்பரோட நிலம் விற்பனை நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணும். வீடியோ ஆட் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டுருக்குறேங்க.